வணக்கம். படையாட்சி அப்படிங்கிற சொல் எங்கேருந்து பிறந்தது, படையாட்சி என்பவர்கள் யார், இது யாரை குறிக்கும் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே படையாட்சி அப்படின்னா படை நடத்தியவர்கள் அப்படிங்கிற பேரில் தான் இன்றைக்கி எல்லாருமே ஒரு புரிதல் இருக்குது. உண்மையில் இந்த சொல்லாடல் எங்கே உருவாகுதுன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சாம் நூற்றாண்டுல இருந்தால் நமக்கு இதில் தரவுகள் கிடைக்கிது. இப்போ பதினஞ்சாம் நூற்றாண்டுக்கு பின்னாடி படையாட்சின்னு சொல்லி கொடுத்த தகவல் கிடைக்கிறனால பதினைந்தாம் நூற்றாண்டு இவங்க யாரோட போர் செஞ்சாங்க, யாருக்கு ஆதரவாக நின்று போர் செஞ்சாங்க, யார் படையில் இருந்தாங்க அப்படின்னு தேடினோம்னா சரியான தரவுகள் இல்லை. சிறப்பாக படையாட்சி என்பவர்கள் யாருன்னு நம்ம தேடணும்னா முழுக்க முழுக்க மீன் பிடிக்கிற சமூகம் குறித்த சொல்லாடல் தான் இது வருது. மீனவர்கள் எடுத்துட்டோம்னா ஒரு ஐந்தாறு வகையாக பிரிக்கலாம். முக்கியமாக பரதவர், பட்டணவர், செம்படவர், கரையாளர், முக்குவர், வலையர், சவளக்காரர் அப்படின்னு சொல்லலாம். இவங்களை வந்து இந்த படையாட்சிங்கிற சொல் வந்து இதில் வலையர் தவிர்த்து அதிகமாக முக்குவர் போன்ற சாதிகள் தவிர்த்து மற்றவங்க எல்லாமே இந்த கரையாளர், பரதவர் போன்ற இப்போ எல்லா மக்களுமே படையாட்சிங்கிற சொல் இருக்குது. அப்போ அந்த மீன்பிடி சமூகம் மட்டும் இந்த சொல்லாடல் எப்படி வந்து பார்க்கணும்னா, இது மீனவர்களுக்கு தொடர்ச்சியாக இந்த சொல்ல பயன்பாடு எப்படி வந்தது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்த படையாட்சிங்கிற சொல் வந்து படகை நடத்தியவர்கள் அப்படிங்கிற பேரில் தான் நம்ம அதை எடுத்துக்கிற வேண்டியது. படகை ஆட்சி செய்பவர்கள், படகை ஆட்சி செய்பவர்கள் பின்னாடி படகாட்சி என்பது மாறி படையாட்சின்னு மாறி இருக்கும். ஏன் இது மீனவர்கள் மட்டுமே தொடர்புபடுது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இங்கே பார்த்தீங்கன்னா தரங்கம்பாடியில் கிட்டத்தட்ட காளிங்கராய் பிள்ளை அப்படிங்கிற ஒருத்தர் குறித்த கப்பல் சரித்திரம் ஒரு நூல் ஒன்று வழக்கில் இருக்குது. இந்த நூலில் வந்து காளிங்கராய் பிள்ளை குறித்த தகவல் வரும்போது அவங்க வந்து படையாட்சி, பிள்ளை போன்ற பட்டங்களை பயன்படுத்திக்கின கரையாளர் சமூகம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து தரங்கம்பாடி ஓலை ஆவணங்களையும் மறுபதிப்பாக பதிவு செய்யப்பட்டது. அதுக்கடுத்து பார்த்தோன்னா மராட்டிய ஆவணங்களை வந்து ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தொம்பதில் பாபநாசம் சமயத்தில் மருதமுத்து படையாட்சி ஒரு மீன்பிடி குத்தகைதாராக காட்டப்படுறாரு. அப்புறம் ராமநாதபுரம் மாவட்டத்தில்னா எஸ் எம் கமால் அவர்கள் தொகுத்த சீர்திருத்த செப்பேடில் பார்த்தோம்னா பரதவர்கள் ஒரு பிரிவாக வந்து மீனவர்கள் காட்டப்படுறாங்க. இந்த மீனவர்கள் வந்து அது பறவை பிரிவாக படையாட்சிங்கிற காட்டப்படுறாங்க. இந்த படையாட்சிங்களுக்கு கடையர் அப்படிங்கிற இன்னும் ஒரு பேர் இருக்குது. தேவேந்திரர்கள் அரசாணை கொடுக்கும்போது இவங்க வந்து ராமேஸ்வரம் பகுதியில் போராட்டம் செய்ததாகவும் இல்லை படையாட்சிங்கிற பேர் வந்து கரையாளர் இவங்கெல்லாம் ஒரே பிரிவு அப்படின்னு அவங்க கொடுத்துருக்காங்க. இது வந்து செய்தித்தாளையும் கூட வந்திருக்கு. ஆயிரத்தி எண் ஐநூற்றி நாற்பத்தொம்பதில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் நம்புதாள, வேதாள போன்ற பகுதிகளில் இந்த கரையாளர் என்ன செஞ்சுருக்காங்கன்னா கிறிஸ்தவன் மாறியிருக்காங்க. அப்போ கிறிஸ்தவம் மாறாத கரையாளர் என்ன செஞ்சுருக்காங்கன்னா அவங்க சிறுபான்மை ஆகிறாங்க. ஏன்னா கடற்கரை பகுதியில் அதிகம் மதம் மாற்றம் தான் ஃபஸ்ட்டு அங்கேருந்து தொடங்குறதுனால எல்லாருமே கிறிஸ்டின் நிறைய மாறிட்டாங்க மீனவர்கள் எல்லாமே. அவங்க மாறாதவங்க என்ன செஞ்சாங்கன்னா சிறுபான்மை ஆகிறாங்க. முக்கியமாக கரையாளர், பரதவர் இவங்களாம் என்ன செய்கிறாங்கன்னா இவங்க இந்துல இருக்கும்போது இவங்களுக்கு சிறுபான்மை சமூகம்னால இவங்க என்ன செய்கிறாங்கன்னா அதிகமாக படையாச்சிங்கிற பேரை வச்சுட்டு இவங்க என்ன செய்கிறாங்கன்னா பிற்காலத்தில் வன்னியர் ஆகிறாங்க.
இதுதான் இன்றைக்கி ராமநாதபுரம் மாவட்டம் பார்த்தீங்கன்னா நம்புதார வேதில் பார்த்தோங்கன்னா இன்றைக்கும் கூட படையாச்சிங்கிற பேர் இருக்கிறவங்கன்னா இந்தா இருக்கிறவங்கன்னா இன்றைக்கி படையாச்சியில் இன்றைக்கி வன்னியர் சொல்லிட்டு இருக்காங்க. அதுவே கிருஷ்ணா இருக்கிறவங்களாம் இன்றைக்கி அதே பேரில் பரதவர் அதிகமாக பரதவர் பேரில் தான் அதிகமாக இருக்காங்க. அன்றைக்கி கன்னியாகுமரி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா பரதவர்களுக்கு வந்து படையாச்சிங்கிற பேர் இருக்குது. இந்துல உள்ள பரதவர்கள் வந்து என்ன சொன்னால் எஸ்சியில் வந்துடுவாங்க. கிருஷ்ணா இருந்தால் மட்டும் தான் அவங்க பீச்சில் வருவாங்க. சில நாட்கள் முன்னாடியே எஸ்சியில் வர்ற படையாச்சி அப்படின்னு சொல்லி சில கருத்தில் கூட போயிட்டு இருந்தது. இதுதான் அந்த கருத்தில் ஓட்டினது. அப்போ கரையாளர் அப்படிங்கிற பேர் யாருக்கு உரியது அப்படின்னு பார்த்தோம்னா முழுக்க முழுக்க மீனவர்களை குறிக்கிற சொல்லாடல் தாங்க. அப்போ படையாச்சின்னா போர் செய்தவர்கள் அப்படின்னா இது குறித்த தரவுகள் எதுவுமே இல்லை. முழுக்க முழுக்க இந்த சொல்லாடல் வந்து மீன்பிடி சமூகத்தை குறிக்கிற சொல்லாடல். படையாச்சி அப்படிங்கிற படை நடத்தியவர்கள் அப்படின்னு எந்த ஒரு தரவுமே கிடையாது. இதுதான் வரலாற்று உண்மை. இன்றைக்கி மத்திய பகுதியான பெரம்பலூர் மாவட்டத்தில் வாலிகொண்டபுரம் அப்படின்னு ஊர் இருக்குது. இங்கே வாலீஸ்வரர் ஒரு கோவில். இந்த கோவில் குறித்த கல்வெட்டு ஒன்று என்ன சொல்லுதுன்னா, பரதவ குல பன்னாட்டார் அப்படின்னு அந்த கல்வெட்டில் வருது. அப்போ அங்கே பரதவர் இருந்திருக்காங்க அப்படின்னு நம்ம தெரியுது. அப்போ நம்ம சொல்கிற யாரும் பரதவர் தான் படையாச்சி பட்டங்கிறதுக்கு நம்ம சொல்கிறோம். இன்றைக்கி அங்கே படையாச்சிகள் இருக்காங்க. அப்போ பரதவருங்கிற சொல் அங்கே இல்லை. அப்போ பரதவர் எங்கே அப்படின்னு கேள்வி அங்கே இருக்குது. அப்போ நாம் தேடுறதுக்கு இங்கான முழு பதில் இங்கே இந்த ஒரு ஊரில் இருக்குது. என்னென்னா இன்றைக்கி படையாச்சி அங்கே இருக்காங்க, ஆனால் பரதவர் இல்லை. அப்போ படையாச்சி யார் மாறினாங்களோ பரதவர் தான் படையாச்சியாக மாறிட்டாங்க. பரதவங்கிற அடையாளம் தூக்கி போட்டாங்க. ஏன்னா இன்றைக்கி அந்த கோவில் இருக்குது, அந்த கோயில் கல்வெட்டு இருக்குது, நடைமுறையில் இன்றைக்கி படையாச்சி பட்டம் இருக்குது. ஆனால் பரதவங்கிற சொல்லாடல் மட்டும் இல்லை. இப்போ உங்களுக்கு புரியும் யார் பரதவர்கள், யார் படையாச்சி. படையாச்சிங்கிற சொல்ல வந்து மீனவர்கள் குறிக்குங்க. மீனவர்களான படையாச்சி என்கிற பரதவர்கள் இன்றைக்கி இன்றைக்கி வன்னியர் ஆகிட்டாங்க. போர்க்குடின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் போர்க்குடிங்கிறது தவறு, வன்னியருங்கிறது தவறு. அப்போ நம்ம கொண்டாடுற பொன்பரப்பி தமிழரசன், காடுவெட்டி குரு போன்றவங்களாம் வன்னியர் இல்லையா அப்படின்னா வன்னியர் இல்லை. அதாவது அவங்க வந்து பள்ளி சாதி கிடையாது, பரதவர் சாதி. அவங்க படையாச்சி பட்டம் கொண்ட பரதவர். அடிப்படையில் மீன்பிடி சமூகம். இதான் அர்த்தம், இதான் உண்மை.
Audio Jungle.